Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குடிச்சாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவது தான் வாழ்க்கை. அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம், வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள். ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன்னை போல் வாழ வேண்டுமென்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது, எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். ஒரு நாளில் எவ்வளவு நிமிடங்கள் நீங்கள் உங்களுடன் இருந்தீர்களோ அதுதான் நீங்கள் உண்மையாகவே வாழ்ந்த நிமிடங்கள். பூவின் மொட்டுக்கள் போல மௌனமாக இருக்காமல் மலர்ந்த பூக்கள் போல எப்போதும் சிரித்து கொண்டே இருங்கள். தலையில் அதிக பாரம் வைத்து நடப்பவர்களை விட மனதில் அதிக பாரம் வைத்து நடைப்பிணமாய் வாழ்பவர்களே இங்கு அதிகம். விலகி இருப்பவர்கள் நினைக்காமல் இருப்பார்கள் என்றில்லை, திரும்பவும் பேசி ஏன் காயப்பட வேண்டும் என்று கூட இருக்கலாம். கிடைக்காதவரை எது பெரிதாக தோன்றுகிறதோ, கிடைத்தும் எது அற்பமாக தோன்றுகிறதோ, மேலும் கிடைக்காதா என்று எது ஏங்க செய்கிறதோ அதுவே ஆசை. கடந்து செல்ல கற்றுக்கொள்ள உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். வலி எப்போதும் கண்ணீரில் மட்டும் இருப்பதில்லை, சில நேரம் சிரிப்பிலும் மறைந்து இருக்கும். ஏமாற்றுபவர்களைக் கண்டு ஏமாந்து போன நெஞ்சம் நல்லவர்களை கண்டாலும் நம்ப மறுக்கிறது மனது. எங்கேயோ தொலைந்து விட்டது என்னுள் இருந்த சிரிப்பு சத்தம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.